நவத்வாரகை அல்லது பஞ்சத்வாரகைகளுள் ஒன்றான காங்க்ரோலி துவாரகையைத்தான் நாம் தற்போது பார்க்க சென்று கொண்டிருக்கின்றோம். வல்லபாச்சாரியா பிரிவை சார்ந்த பக்தர்கள் கிருஷ்ணரை அவரது பல வடிவங்களில் வழிபடுகின்றார்கள். மதுராவிலிருந்து துவாரகை மற்றும் மேற்கு இந்தியாவின் பிற இடங்கள் வரை துவாரகாதீஷ் கோவில்கள் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணன் கோவில்கள் உள்ளன. துவாரகாதீஷ் என்பது துவாரகையின் இறைவன் என்று பொருள்படும் கிருஷ்ணனின் பட்டப்பெயர்களில் ஒன்றாகும். துவாரகா ஒரு சிறந்த யாத்திரை தலமாகும். காங்க்ரோலி துவாரகா பஞ்ச துவாரகைகளுள் ஒன்றாக உள்ளது. முகலாய காலத்தில் கோவில்கள் இடிபடும் அபாயத்தில் இருந்தன. கோகுலத்தில் உள்ள துவாரகாதீஷ்ஜியின் கோவில் அத்தகைய ஒன்றாகும். பக்தர்கள் சிலையை அகமதாபாத்திற்கு கோஸ்வாமி ஸ்ரீ கிர்தர்ஜி மகாராஜின் பராமரிப்பில் கொண்டு சென்றனர். பின்னர் உதயபூரின் மகாராணா ஸ்ரீ ரஞ்சித் சிங்ஜியின் வேண்டுகோளின் பேரில் சிலையை 1726இல் காங்க்ரோலிக்கு கொண்டு வந்து அங்கு ஆசோதியா கிராமத்தில் உள்ள ஒரு கோவிலில் பிரதிஷ்டை செய்தனர். இந்த கோவில் ராஜ் சமந்த் ஏரியின் கரையில் இருந்தது. மழையால் கோயில் வெள்ளத்தில் மூழ்கியது. அப்போதைய மகாராஜ் குமார் ஸ்ரீ அமர் சிங்ஜி 1776ஆம் ஆண்டு வாக்கில் ஒரு புதிய கோவிலை கட்டுவதற்காக மலைப்பாங்கான நிலத்தை தேர்ந்தெடுத்தார். மேலும் இந்த கோவிலும் ராஜ்சமந்த் ஏரியின் கரையில் இருந்தது. 1980 வரை புதுப்பித்தல் பணிகளும் பராமரிப்பு பணிகளும் நடந்து வந்தது. சிலை இறுதியாக நாத்வாரில் உள்ள ஸ்ரீநாத்ஜிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சிலர் கூறுகின்றனர். இங்கு படிகளில் அமர்ந்து ஏரியை பார்ப்பது ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை அளிக்கிறது. இந்த கோவில் ஹவேலி பாணி கட்டிடக்கலையை பின்பற்றி கட்டப்பட்டது. மேலும் இது நாத்வாராவில் உள்ள கோவிலை விட மிக குறைவான அளவு கூட்டத்தை கொண்டுள்ளது. இந்த கோவில் பளிங்குக்கல், செங்கல் ஆகியவற்றால் ஆனது. ஆண்டின் பெரும்பாலான நாட்களில் இது அமைதியாக இருந்தாலும் பௌர்ணமி நாட்களிலும் ஹோலி பண்டிகை, தீபாவளி பண்டிகை, ஸ்ரீ ராமநவமி, ஜன்மாஷ்டமி மற்றும் அக்ஷய திரிதை ஆகிய நாட்களில் இது அதிகமான பார்வையாளர்களை கொண்டுள்ளது.
மற்ற கோயில்களைப் போலவே இங்கும் ஒரு கர்ப்ப கிரகம் அல்லது கருவறை உள்ளது. அங்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது மற்றும் பல்வேறு நோக்கங்களுக்கான அருகிலுள்ள சிற்சில அறைகள் கட்டப்பட்டுள்ளன. ராஜஸ்தானில் ராஜ்சமந்த் மாவட்டத்தில் உதயபூருக்கு வடக்கே சுமார் 68 கிலோமீட்டர் தொலைவில் காங்க்ரோலி அமைந்துள்ளது. மகாராஜா ராஜ் சிங்கால் கட்டப்பட்ட ராஜ்சமந்த் ஏரியின் கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. காங்க்ரோலி உதய்பூர் ஆஜ்மீர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. காங்க்ரோலியை அடைய சிறந்த வழி உதயபூரிலிருந்து அல்லது ஆஜ்மீரிலிருந்து சாலை வழியாக செல்வதுதான். ஏராளமான அரசு போக்குவரத்து பேருந்துகள், தனியார் டாக்ஸிகள் மற்றும் தனியார் பேருந்துகள் உள்ளன. ஜெய்ப்பூரிலிருந்து 345 கிலோமீட்டர் தொலைவில் பயணிக்க வேண்டி இருக்கும். காங்க்ரோலி துவாரகா கோவில் காலை 7 மணிக்கு திறந்து 11 மணிக்கு மூடப்படும். மாலையில் 4 மணி முதல் 7 மணி வரை திறந்திருக்கும். காலை மங்கள ஆரத்தி, சிருங்கர், ராஜபோகம், மாலை உத்தமம் மற்றும் சயான் ஆகியவை இந்த விழாக்களில் அடங்கும். ஜன்மாஷ்டமி அன்று இரவு முழுவதும் விழாக்கோலமாக காணப்படும். குளிர்காலம் காங்க்ரோலிக்கு வருகை தர சிறந்த நேரமாக உள்ளது. அப்போது வானிலை குளிர்ச்சியாகவும் ஏரி புலம்பெயர்ந்த பறவைகளால் நிரம்பி வழியும். மழைக்கு பிறகு காங்க்ரோலியில் உள்ள
துவாரகாதீஷ் கோவிலுக்கு செல்வது மற்றொரு நல்ல நேரமாக அமைகிறது.